உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் சிம்மம் ராசியின் புரட்டாசி மாத ராசி பலன்களை பார்ப்போம். உங்கள் ராசியிலேயே சுக்கிரனும் கேதுவும் சஞ்சரிக்கிறார்கள். சப்தமஸ்தானத்தில் சனி வக்கர இயக்கத்தில் இருக்கிறார். எனவே ஆரோக்கிய தொல்லைகள் அதிகரிக்கும். உணவில் கட்டுப்பாடு செலுத்துவது நல்லது. கும்பத்தில் ராகு இருப்பதால் பொருளாதார நிலை திருப்தி தரும். கொடுக்கல் வாங்கல்களில் பிரச்சனைகள் ஏற்படும். மனதில் இனம் புரியாத கவலை மேலோங்கும். வீண் விரயங்களிலிருந்து விடுபட சுப செலவுகளை செய்வது நல்லது. துலாம் ராசியில் புதன். புரட்டாசி 13ஆம் தேதி துலாம் ராசிக்கு புதன் வருகின்றார். உங்கள் ராசிக்கு 2, 11 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் சகாயஸ்தானத்துக்கு வரும் இந்த நேரம் நல்ல நேரம்தான். வெற்றி செய்திகள் வீடு தேடி வரும். உடன்பிறப்புகள் உங்கள் குணம் அறிந்து நடந்து கொள்வார்கள். அவர்களோடு ஏற்பட்ட பனிப்போர் அகலும். சொத்து பிரச்சனைகள் சுமூகமாக முடியும். தொழில் நடத்துபவர்கள் புதிய பங்குதாரர்களை சேர்த்துக் கொள்ளலாமா என்பது பற்றி சிந்திப்பர். அதிக மூலதனம் போடுவதற்காக கேட்ட இடத்தில் உதவி கிடைக்கும். விலகிச் சென்ற உறவினர்கள் மீண்டும் வந்து இணைவார்கள். வீடு வாங்கும் யோகம் அல்லது இடம் வாங்கும் யோகம் உண்டு. உடல் நலன் சீராக மாற்று மருத்துவம் கை கொடுக்கும். கடகத்தில் குரு. புரட்டாசி 22ஆம் தேதி கடகராசிக்கு குரு அதிசார கதியில் செல்கிறார். அங்கு செல்லும் குரு பகவான் உச்சமும் பெறுகிறார். உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்தில் குரு உச்சம் பெறுவதால் சுப விரயங்கள் அதிகரிக்கும். திருமண வயதடைந்த பிள்ளைகள் இருந்தால் அவர்களின் கல்யாண வாய்ப்புகள் கைகூடும். பயணங்கள் பலன் தருவதாக அமையும். பழைய வாகனத்தை கொடுத்துவிட்டு புதிய வாகனம் வாங்குவதில் ஆர்வம் காட்டுவீர்கள். குருவின் பார்வைக்கு அதிக பலன் உண்டு. அந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது கல்விக்காக எடுத்த முயற்சி கைகூடும். கடமையில் இருந்த தொய்வு அகலும். தாய் வழி ஆதரவு உண்டு. பிறரை சார்ந்திருப்பவர்களின் தன்னிச்சையாக இயங்கக்கூடிய நேரம் இது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு உயரதிகாரிகள் வேண்டிய சலுகைகளை கொடுப்பார்கள். இலாக்கா மாற்றம் எதிர்பார்த்தபடி அமையும். பாகப்பிரிவினை சுமூகமாக முடியும். உத்தியோகத்தில் திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைக்கவில்லையே என்று நினைத்தவர்களுக்கு புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கும். சனி வக்ரம். கும்பராசியில் சஞ்சரிக்கும் சனி பகவான் இந்த மாதம் முழுவதும் வக்கர இயக்கத்தில் இருக்கிறார். உங்கள் ராசிக்கு 6, 7 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சனி. கண்டகச்சனி வக்கரம் பெறுவது நன்மைதான். என்றாலும் குடும்ப பிரச்சனைகள் கூடுதலாக இருக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற இயலாது. எதிரிகளின் பலம் கூடும். தொழிலில் லாபம் வந்தாலும் அது கைக்கு கிடைப்பது அரிது. முன்னேற்ற பாதையில் சில குறுக்கீடுகள் வந்தாலும் அவை நல்லபடியாக நடக்கும். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு பொறுப்புகளில் மாற்றம் ஏற்படும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கை நழுவி செல்லும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர் அதிகாரிகளால் நன்மை உண்டு. கலைஞர்களுக்கு ஒப்பந்தங்கள் வந்து சேரும். மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் அக்கறை கூடும். பெண்களுக்கு கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருக்கும். சுப செலவு அதிகரிக்கும். பரிகாரம்: இந்த மாதம் ஆஞ்சநேயர் வழிபாடு நன்மை தரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.